ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 25ஆம் தேதி பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சரவணன் ரூமில் வந்து ஜாலியாக பாட்டு கேட்டுட்டு அவருமே வைப் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ வந்து நம்ம தங்கமயில் வந்து வராங்க. என்ன மாமா பாட்டெல்லாம் பாடிட்டுருக்கீங்க அப்படின்னதும், சும்மா தான் மயில் பாடிட்டு இருந்தேன் அப்படின்னதும், நீங்கள் ரொம்ப நல்லா பாடுறீங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மயில், சும்மா நார்மலாக பாடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரவணன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு அப்படின்ற மாதிரி தங்கமயிலுக்கு வந்து தெரியுது. மெல்லமாக அவர் வந்து மயிலோட கையை பிடிக்கிறாங்க. போங்க மாமா, இப்போ மட்டும் வந்து கையை பிடிக்கிறீங்க, காலையில் வந்து நான் வண்டியில் வரும்போது எவ்வளோ ஆசையாக கட்டி பிடிச்சேன், ஆனால் அப்போ வந்து நீங்கள் என்னமோ சிடுசிடுன்னு பேசிட்டீங்களே மாமா அப்படின்றாங்க. உடனே சரவணன் வந்து சொல்கிறாங்க, மயில் அது வந்து ரோடு, இது வந்து நம்மளோட ரூமு, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மாமா, நான் ராஜி மீனா 3 பேரும் சேர்ந்து மாமாவுக்கு வந்து கிஃப்ட் வாங்கணும்னு சொன்னோம்ல அப்படின்னதும், ஆமாம் அப்படின்றாங்க. அது வாங்க போகும்போது என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, சொல்லு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, அந்த கிஃப்ட்டுக்கு வேஷ்டி சேலைக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து ராஜியும் மீனாவும் தான் கொடுத்தாங்க. என்னால் வந்து கொடுக்கவே முடியல. மாமா வந்து எனக்கு 200 ரூபா தான் கொடுத்தாரு, அதை வச்சு நான் என்னன்னு சொல்லிட்டு கொடுக்குறது, அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு மாமா அப்படின்றாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அதனால் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், கேட்கட்டுமா அப்படின்றாங்க தங்கமயில். கேளு மயில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கமாக போயிடுச்சு, உடனே செய்யணும்னு நான் சொல்லலை, ஆனால் அடுத்த மாதத்துலேருந்து உங்கள் சம்பள பணத்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து இவங்களுக்கு ரொம்ப அப்படியே ஷாக் ஆகிடுது. சம்பள பணம்னா பூரா பணமும்லாம் கூட இல்லை மாமா, என்னோட செலவுக்கு கொஞ்சம் காசு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரவணன் வந்து சொல்கிறாங்க, அது எனக்கு பழக்கமே இல்லையே மயிலு, நான் எப்போவுமே சம்பளம் வாங்கினதை அப்படியே கொண்டு போய் அப்பாட்ட தான் கொடுப்பேன். உனக்கு நீ காசு வேணும்னா அம்மாட்ட கேளு, அவங்க கொடுப்பாங்க. நீ ஏன் அதுக்கெல்லாம் வந்து தயங்குற? என்னத்துக்கு வேணும்னு கேட்டால் அவங்க தரப்போகிறாங்க, ஏன் நானே அப்பாட்ட தானே கேட்டு வாங்குறேன், நீ அதே மாதிரி அம்மாட்ட கேட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் தங்கமயிலுக்கு வந்து அதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை அந்த பதில். அது எப்படி மாமா ஒவ்வொரு தடவையும் நான் போய் அத்தைட்ட வந்து கேட்க முடியுமா? இப்போ ராஜி மீனாலாம் பாருங்கள், அவங்க எப்போவுமே கையில் வந்து காசு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே சரவணன் வந்து சொல்கிறாங்க, சரி உனக்கு அப்படி அம்மாட்ட வந்து வாங்குறதுக்கு யோசனையாக இருக்குன்னா நான் வேணா ஒரு ஐடியா சொல்லவா அப்படின்றாங்க. என்ன மாமா அப்படின்னு கேட்குறாங்க. நீயும் நல்லா படிச்சிருக்க, பேசாமல் மீனா ராஜி மாதிரி நீயும் வேலைக்கு போயேன் அப்படின்றாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஆமாம், மீனா வந்து வேலைக்கு போகுது, அதே மாதிரி ராஜியும் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு தான் போகுது. இப்போ நீ ஏற்கனவே வந்து எவ்வளோ பெரிய படிப்பு MA வரைக்கும் படிச்சிருக்க, நீ ஏன் மயில வீட்டில் இருக்கணும், நீயும் வேலைக்கு போயேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐயையோ அப்படின்னு தூக்கி வாரி போடுது தங்கமயிலுக்கு. உடனே வந்து என்ன மாமா நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, ராஜி வந்து வேலைக்கு போனதுக்கு தான் மாமா வந்து திட்டினார்ல, அப்புறம் என்ன மட்டும் எப்படி விடுவார் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பா வந்து ராஜி படிக்கும் போது வேலைக்கு போவேணான்னு தான் சொன்னார், படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகணுன்னு தான் அப்பா வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் இப்போ மீனா வந்து வேலைக்கு போகுதுல்ல, அதுக்கெல்லாம் அப்பா எதுவும் சொல்கிறது இல்லைல்ல, அதே மாதிரி நீ மட்டும் வேலைக்கு போகிறேன்னு கேட்டு பாரேன், கண்டிப்பாக அப்பா சரின்னு தான் சொல்லுவாங்க அப்படின்றாங்க. உடனே தங்கமயிலுக்கு பயம் ஆயிடுது, என்னடா இது நம்மளை வேலைக்கு அனுப்புவாங்க விட மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு, நான் வேலைக்கு போயிட்டா அப்புறம் அத்தை வீட்டில் தனியாக கஷ்டப்பட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் அம்மா வந்து பார்த்துப்பாங்க, நீ வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணிட்டு போ, வந்தும் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணு, அதுக்காக வேலைக்கு போக வேணாம்லாம் அம்மா கூட சொல்ல மாட்டாங்க, போன்னு தான் சொல்லுவாங்க, நீ வேணால் வேலைக்கு ட்ரை பண்ண அப்படின்றாரு சரவணன். ஆஹா இல்லை மாமா இல்லை மாமா, எனக்கு வேலைக்கு போகிறதுக்குலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு வீட்டில் இருக்கிறது தான் எனக்கு வந்து பிடிச்சிருக்கு, ஆனால் எனக்கு செலவுக்கும் பணம் வேணும் அப்படின்னதும் உடனே சரவணன் வந்து சொல்கிறாங்க, நான் சொன்ன விஷயத்த நீ இன்னொரு தடவை யோசிச்சு பாரு மயிலு, ஆனால் சம்பள பணத்தை வந்து என்னால் அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு நேக்கா வந்து சொல்லிடுறாரு. உடனே தங்கமயிலுக்கு ஒரே ஏமாற்றமாக போயிடுது, என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜியும் மீனாவும் வந்து கிச்சனில் தேங்காய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து கோமதி வந்து பெருமையாக ஃபோன் பேசிட்டு வராங்க. என்னை யாருன்னு நினச்சிங்க கோமதி, நான் வந்து இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அசால்ட்டாக அதை டீல் பண்ணிடுவேன் தெரியும்ல, என்னவோ என் நேரம் நான் வந்து குன்றக்குடியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. என்னத்த ஒரே பெருமையாக இருக்குது அப்படின்றாங்க மீனா. அதுவா இந்த பக்கத்து வீட்டு வசந்தா இருக்கால்ல, அவள் வந்து இந்த மகளிர் குழுலலாம் பணம் தருவாங்க தெரியும்ல, அதில் வந்து பணத்தை வாங்கிட்டு அவள் வந்து அதுக்கு வந்து வட்டி கட்டவே இல்லை. அவள் கேட்கக்குள்ளார அது இதுன்னு ஏதோ காரணம் சொல்லிட்டு இருந்தாராம். எல்லாரும் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி பணத்தை வாங்கிட்டு பணத்தை வந்து கட்ட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. உடனே வந்து நான் அந்த வசந்தாக்கே நேராக ஃபோன் பண்ணி ஒரு 2 வார்த்தை தான் பேசினேன். உடனே அவன் பணத்தை போய் கட்டிட்டாலாம். அதனால தான் காலையிலேருந்து எல்லாரும் ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி எனக்கு ஃபோன் பண்ணி இது வந்து thanks சொல்லிட்டு இருக்காங்க. என்னை பற்றி தெரியும்ல, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஒரே நாளில் பேசி அதை வந்து தீர்த்து வச்சுடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அதுக்கு தான் இவ்வளோ பெருமையாக பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்றாங்க ராஜி. அப்புறம் என் விஷயத்தை மட்டும் ஏன் நீங்கள் இன்னும் தீர்த்து வைக்காமல் இருக்கீங்க அப்படின்னதும், என்னடி உன் விஷயம் அப்படின்றாங்க. அதுக்குள்ளார மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்ன மறந்தேன் அப்படின்னு வந்து கோமதி வந்து சொல்ல, அதுதான் அத்தை அந்த டியூஷன் விஷயம் அப்படின்றாங்க. டியூஷன் விஷயமா, என்னது நீ மறுபடியும் ஆரம்பிக்கிற அப்படின்றாங்க. உடனே ராஜி வந்து சொல்கிறாங்க, அன்னைக்கு என்னமோ வந்து சத்தியெல்லாம் பண்ணி கொடுத்தீங்க, கண்டிப்பாக பேசுகிறேன்னு சொல்லி சொன்னீங்க, இப்போ என்ன இப்படி கேட்குறீங்க அப்படின்றாங்க ராஜி. ஒரே தடாலடியாக பேசிட்டு இருக்காங்க. மயில் வந்துடுறாங்க. என்னது மறுபடியும் டியூஷனா அப்படின்றாங்க. நீங்கள் சும்மா இருங்கக்கா. அத்தை இப்போ நீங்கள் மாமாட்ட வந்து கேட்டு நான் டியூஷன் எடுக்க போகிறதுக்கு பெர்மிஷன் வாங்கி தர போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொப்பா ராஜி, நான் வந்து அன்னைக்கு நீ சமாதானப்படுத்துறதுக்காக நான் வந்து சொன்னேன், இப்போ நீ மறுபடியும் அந்த விஷயமா ஆரம்பிக்காத ராஜி, நான் சொல்கிறத வந்து கேள அப்படின்றாங்க. ஓஹோ அப்படின்னா நீங்கள் சமாதானப்படுத்துறதுக்கு என்னை வந்து சும்மா நீங்கள் வந்து ஒரு பொய் சொல்லி ஏமாத்திருக்கீங்க அப்படிதானே இதை வந்து நான் சும்மா விட போகிறது கிடையாது. வேண்டாம், நீங்கள் எதுவுமே என்கிட்ட வந்து சொல்ல வேண்டாம். நான் எங்கே யார்கிட்ட பேசணுமோ அங்கே வந்து பேசிக்கிறேன். நான் இப்பயே எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், அங்கே போய் எதுனாலும் நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. ஏ ராஜி ராஜி நில்லு அப்படின்றாங்க. என்ன பார்த்துட்டே இருக்கீங்க, உங்கள் மருமக தானே போங்க அப்படின்றாங்க மீனா. உன்னை ராஜி ராஜின்னு பின்னாடியே கூப்பிட்டு போகிறாங்க. உடனே அத்தை அத்தைன்னு கூப்பிட்டு தங்கமயில் போகிறாங்க. ஐயோ இவங்கெல்லாம் போகிறாங்களே என்ன நடக்குதுன்னு மீனா பின்னாடி போகிறாங்க. கதிர் வந்து சத்தத்தை கேட்டு வெளியில் வந்து வர்றாரு. என்னாச்சுன்னு அப்படின்னதும் ராஜி அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறா அப்படின்னது எதுக்கு அப்படின்றாங்க. வேற எதுக்கு, உங்கள் கல்யாணத்தை பற்றி சொல்லதான் அப்படின்னது உடனே கதிரும் பதறி அடிச்சுட்டு வெளியில் வராங்க. இவங்க எல்லாரும் நில்லு ராஜி நில்லு ராஜின்னு சொல்ல சொல்ல ராஜி வந்து விறுவிறுன்னு போகிறாங்க பாருங்க. ஒரு கார் வருது, அதில் வந்து லைட்டாக இடிச்சுக்கிறாங்க. கரெக்டாக பாண்டியனுமே வந்துடுறாரு, பாண்டியனும் பழனியும் வந்துடுறாங்க. இவர் வந்து சக்திவேல் வந்து வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க யாருன்னா வேற யாரும் இல்லைங்க. இங்கே சக்திவேலுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. இந்த மாதிரி பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து இன்னைக்கு ஈவினிங்கே வரோன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வடிவு வந்து உடம்பு சரியில்லாமல் உள்ளே படுத்துட்டு இருக்கவும் அவங்க வர்றதுக்கு போது அவங்க சாப்பிட்றதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்திவேலும் முத்துவேலும் உன்னை வந்து சரி செஞ்சிடறேன் அப்படின்னது, ஆமாம் அண்ணி எங்க அப்படின்றாரு சக்திவேலு. உன்னை வந்து அக்காவுக்கு தான் உடம்பு சரியில்லை உள்ளே படுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சக்திவேல் வந்து வேணும்னே வம்படிக்கிறாரு. சாயந்தரம் பொண்ணு வீட்டுக்காரங்க வரும்போதாவது அண்ணி எழுந்திருப்பாங்களா இல்லையா, எல்லாமே நாடகம், வந்து குமாருக்கு கல்யாணம் ஆகிறதுல அன்னிக்கு வந்து இஷ்டம் இல்லை, அதனால தான் இந்த மாதிரிலாம் உடம்பு சரியில்லைன்னு நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னதும் உன்னை மாறி வந்து திட்டுறாங்க. எங்க கூட இருந்து பார்த்துக்கிறேன், எங்களுக்கு வந்து தெரியாதா அக்காவுக்கு எப்படி உடம்பு முடியாமல் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னதும் உடனே அப்பத்தா வந்து திட்டுறாங்க. டே நீ வந்து ரொம்ப பேசிட்டு இருக்கடா, ஏண்டா முத்துவேலு வந்து உன் பொண்டாட்டி பற்றி அவன் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கா, நீ கொஞ்சம் கூட என்னன்னு கூட கேட்க மாட்டியா அப்படின்னதும் வடிவு உள்ளேருந்து வராங்க. மாறி வா நம்ம போய் சமைக்கலாம் அப்படின்றாங்க. அக்கா நீங்கள் எதுக்கு எழுந்து வந்தீங்க அப்படின்னதும் எப்போ வந்து நான் சும்மா தான் நடிக்கிறேன், குமாரோட கல்யாணத்தில் எனக்கு இஷ்டம் இல்லைன்ற பேச்சு வந்ததோ நான் அப்படி இல்லைன்றதை நான் வந்து நிரூபிக்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நீ வா மாறின்னு கிச்சனுக்குள்ளார போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே நீ இருக்கிறது சரியில்லடா அப்படின்ட்டு முத்துவேலை திட்டிட்டு போகிறாங்க. அப்புறம் முத்துவேல் வந்து சக்திவேல்கிட்ட சொல்கிறாங்க, இந்த பார் சக்தி, கல்யாணம் முடிகிற வரைக்கும் எந்த சண்டை சச்சரவெல்லாம் வேண்டாம் அப்படின்றாங்க. சரிண்ணே அப்படின்றாங்க. அதே மாதிரி நீ வார்த்தை வந்து பேசும்போது யோசிச்சு பேசு. வடிவு வந்து குமாரை வந்து சொந்த பையனாக தூக்கி வளர்த்தவ, அவளை பார்த்து நீ எப்படி அப்படி ஒரு வார்த்தை வந்து சொல்லலாம், என்ன இருந்தாலும் அவள் உன்னோட அண்ணி, அதனால தேவையில்லாமல் அவளை பற்றி நீ வார்த்தை விடாத, அப்புறம் அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. உடனே அது வந்து சக்திவேலுக்கு வந்து பிடிக்கல. இந்த மாதிரி வந்து ஒரு இன்சிடென்ட் வேற நடந்திருக்கா. இப்போ வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க கரெக்டாக வண்டி கொண்டு வந்து நிப்பாட்டவும் அந்த வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க இறங்குறாங்க. பார்த்தா பாண்டியனுக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எங்கே நான் எங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி சக்திவேலோட பையன் குமாரவேலுக்கு தான் பையன் பொண்ணை கொடுக்கலான்னு வந்துட்டு மாப்பிள்ளை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம், பையன் எப்படி நல்ல பையனா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. பாண்டியனும் ஓ அப்படியாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே லேடிஸ் எல்லாருமே வெளியில தான் இருக்காங்க. அதுக்குள்ளார இந்த சக்திவேல் வந்து உள்ளே போயிட்டு முத்துவேலை கூட்டிட்டு வந்துட்டு அடுத்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறாரு. அவங்கக்கிட்ட எது கேட்டுட்டு இருக்கீங்களே, அதுங்களே ஒரு ஓடுகாலி குடும்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜிக்கு செமக்கவும் வந்துடுது. அதோட வந்து இன்னைக்கு எபிசோட வந்து நிப்பாட்டியிருக்காங்க.
ஸோ ராஜி வந்து நாளைக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்க போகிறாங்க. ஆனால் அவங்க மேரேஜ் பற்றின உண்மையும் சொல்லிடுறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஆக மொத்தம் ராஜியோட கேரக்டர் வந்து சும்மா ஃபயர் மாதிரி போயிட்டுருக்கு. என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.